ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை. கண்கள் திறக்கப்படும். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். ஏசாயா 35:5. ஒரு முறை ஒரு கண் தெரியாத ஒரு சகோதரன், ஐயா, வானம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று ஒருவரிடம் கேட்டான். அவர் அவனுக்கு வானத்தை பற்றி விவரித்தார். அது நீல நிறமானது என்றதும் அவன், ஐயா, நீல நிறம் எப்படி இருக்கும் என்று அடுத்த கேள்வியை கேட்டான். அவர் சிந்தித்தார். நீல நிறம் எனக்கு தெரியும், ஆனால் அதை அவனுக்கு எப்படி புரிய வைப்பது? சரீரப்பிரகாரம் பார்வையற்றவர்களாய் இருக்கிறவர்கள் போலவே ஆவிக்குரிய குருடர்களாய் இருக்கிறவர்களும் பரிதாபத்திற்குரியவர்களே. அவர்களுக்கு கர்த்தரை பற்றியோ பரலோக ராஜ்யத்தை குறித்தோ நித்திய மகிழ்ச்சியை குறித்தோ எதுவும் தெரிவதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், கண்களிலிருந்தும் குருடராயிருக்கிற ஜனத்தையும் காதுகளில் இருந்தும் செவிடராயிருக்கிறவர்களையும் புறப்பட்டு வரப்பண்ணுங்கள். ஏசாயா 43:8. பார்வையற்றவர்கள் கர்த்தரண்டை வரும்போது அவர் நிச்சயமாகவே குருடரின் கண்களை திறக்க வல்லமை உள்ளவர். ஒரு முறை இயேசுவினிடத்தில் 2 குருடர்கள் வந்து, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதைச் செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. மத்தேயு 9:27-30. குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. மத்தேயு 11:5 என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசுவின் ஊழியத்திலே பெரும் பகுதி குணமாக்கி அற்புதம் செய்யக்கூடியதாயிருந்தது. அதிலும் குருடரை கண்டபோது கர்த்தர் மனமிறங்கி அவர்களையெல்லாம் பார்வையை தந்து ஆசீர்வதித்தார். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சுஸ்தமாக்கினார். மத்தேயு 12:22. ஒரு முறை ஒரு சகோதரி இவ்வாறு சாட்சி கூறினார்கள், என் கண்கள் ஏனோ திடீரென்று மங்கிக் கொண்டே வந்தது.
வேதம் வாசிக்க முடியவில்லை. ஒருவரையும் அடையாளம் காண முடியவில்லை. எத்தனையோ ஊழியக்காரர்களிடம் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். ஒரு இரவு என் கண்களுக்காக கர்த்தரிடத்திலே போராடி ஜெபிக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன். இரவு 10 மணிக்கு முழங்கால் படியிட்டதுதான் தெரியும். விடிய விடிய கர்த்தரிடத்திலே போராடி, பர்த்திமேயுவை குணமாக்கின தெய்வமே, என்னை குணமாக்கும், உம்முடைய வருகையை பரியந்தம் எனக்கு பார்வை இருக்க வேண்டும் என்று ஜெபித்தேன். கர்த்தர் அற்புதமாய் எனக்கு பார்வை தந்தார் என்று அவர் சொன்னார். தெய்வ பிள்ளைகளே, உண்மையிலேயே இந்த உலகத்தில் கண்கள் தெரியாதவர்களாய் வாழ்வது எத்தனை பரிதாபமான காரியம். கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிற கண்களுக்காகவும் பார்வைக்காகவும் அவருக்கு எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். ஊமையர் பேசுகிறதையும், ஊனர் சொஸ்தமடைகிறதையும், சப்பானிகள் நடக்கிறதையும், குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். மத்தேயு 15:31.